வணக்கம் மக்களே. நம்ம ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர் இந்தியா வந்தது எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியா வந்து நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் முக்கியமான ஒன்று, இந்தியன் டைம்ஸ் ப்ரெஸ்ஸில் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. ஸோ அதில் இந்தியாவை பாராட்டுற விதமாகவும் இந்தியாவை பெருமைக்குரிய விதமாகவும் நிறையா விஷயங்களை பேசியிருக்காரு. ஸோ இது எல்லாமே என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். Welcome to voice of brothers. நான் உங்கள் மௌலி. ஃப்ளையிங் கிரெம்லின், இந்த ஃப்ளைட்டு தான் வேர்ல்ட்லேயே ரெக்கார்ட் பிரேக்கிங் ட்ராக்கிங் ஃப்ளைட். அதாவது அதிகமாக ட்ராக் பண்ணப்பட்ட ஃப்ளைட் இதுதான். ஏன் தெரியுமா? இந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணது நம்ம ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அண்ட் அவரோட செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். ஸோ அவர் எங்கே போகிறாரு வர்றாருன்னு அதிக மக்கள் ட்ராக் பண்ண ஃப்ளைட் இந்த ஃப்ளைட்டு தான். இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டே பண்ணியிருக்கு. புட்டின் அவர்கள் இந்தியா வந்ததும் அவரை welcome பண்ண நம்ம பிரதமர் மோடி அவர்களே நேரில் போயிருக்காரு. அவரை நேரில் போய் ஹக் பண்ணி அவரை welcome பண்ணி நம்ம இந்தியன் ட்ரெடிஷ்னல் பரதநாட்டியம் டான்ஸ் இதெல்லாம் பண்ணி welcome பண்ணியிருக்காரு. ஆஸ் பர் ப்ரோட்டோகால் ஒரு அதிபரை வந்து நம்ம பிரதமரோ இவங்கெல்லாம் போய் ரிசீவ் பண்ணவே கூடாது. ஆஃபீஸர்ஸ், ஒரு சில ஹையர் அத்தாரிட்டி ஆஃபீஸர்ஸ் தான் போய் ரிசீவ் பண்ணணும். பட் அந்த ப்ரோட்டோகாலே உடச்சி நம்ம மோடி அவர்கள் அவர் போய் ரிசீவ் பண்ணியிருக்காரு. இதுவே அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பலமான நட்பை நம்மளுக்கு எடுத்துக்காட்டுது, உலக நாடுகளுக்கும் அது எடுத்துக்காட்டுது. அங்கே இருந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரே காரில் போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் புட்டினுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு. என்ன தெரியுமா? பகவத்கீதையை ரஷ்ய மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணி அது ஒரு புக்காக கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக புட்டின் அவர்கள் இதை படிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம யூனியன் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நமக்கு நல்ல நேரத்துலையும் கெட்ட நேரத்துலையும் நமக்கு துணையாக நின்ன ஒரே நாடு ரஷ்யா தான் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்தியன் நியூஸ் சேனலான இந்தியா டுடேக்கு புட்டின் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அதில் என்னென்னா, முதல்ல என்ன பதிவு வச்சுருக்காருன்னா, இந்தியா ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடு, அதாவது இந்த பிரிட்டிஷ் காலனி இல்லாத நாடு. ஸோ ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், அதாவது சுதந்திரம் அடைஞ்சு 77 வருஷத்துக்கு அப்புறம் இத்தனை வருஷமாக இவ்வளோ பாடுபட்டு இந்தியா வளர்ந்ததுக்கு அதோட கடின உழைப்பு தான் காரணம். அதாவது ஒரு விடாமுயற்சி கடின உழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்தியான்னே சொல்லியிருக்காரு. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கிறது ஜஸ்ட் ஒரு கமாடிட்டி டிரான்ஸ்ஃபரோ இல்லை ட்ரேடு அந்த மாதிரி கனெக்ஷன் மட்டும் இல்லைங்க. இது ஒரு ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ஷன்.
மற்ற நாடுகள், அதாவது நிறைய நாடுகள், குறிப்பிட்டு எந்த நாடையும் அவர் சொல்லலை, நிறைய நாடுகளுக்கு இந்தியா வளர்ச்சி அடைகிறதும் அது ஒரு சில விஷயங்களில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதும் பிடிக்கல அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. ரஷ்யா இந்தியாவுக்கு ஒரு ரிலையபிளான பார்ட்னர்னு சொல்லியிருக்காரு. அதாவது வேறு எந்த நாடு கூடயும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து எது வந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி இந்தியாவுக்கு தான் கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியா கூட நாங்கள் பண்ணுறது வெறும் ட்ரேட் மட்டும் கிடையாது, டெக்னாலஜி ஷேரிங் அண்ட் ஷேரிங்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் எந்த நாட்டு கூடயும் இதை செய்ய மாட்டோம், இந்தியா கூட செய்கிறோன்னா நாங்கள் அவ்வளோ ரிலையபிளான ஒரு பார்ட்னர்னு சொல்லியிருக்காரு. இந்தியா ரஷ்யாவுக்கான உறவு சாதாரண உறவு இல்லைங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு நட்புறவு. இந்த உறவுனால் எந்த நாடும் காயப்படாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியா மேனுஃபேக்சர் பண்ண அந்த T-90 டேங்கை நம்ம T-90 tank வேர்ல்ட்லேயே ஒரு பெஸ்ட்டு டேங்க்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியா மேனுஃபேக்சர் பண்ணது, இதை வந்து அவர் நம்மளதுன்னு சொல்லியிருக்காருன்னா அவங்க கொடுத்த டெக்னாலஜி இதை வந்து ஒரு வேர்ல்ட்லேயே ஒரு பெஸ்ட்டு T-90 டேங்க்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்தியா ரஷ்யாவோட மிலிட்ரி கொலாபரேஷன், இந்த கொலாபரேஷன் ஒரு சாதாரண ஒரு கொலாபரேஷன் மட்டும் கிடையாதுங்க, அதையும் தாண்டின ஒரு பந்தம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவிலிருந்து அடிஷ்னலாக நிறையா கூட்ஸை வாங்க போகிறதா சொல்லியிருக்காரு. இது ஏன்னா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்க ட்ரேட் இம்பேலன்ஸ், அதை வந்து நாங்கள் சரி செய்ய போகிறோம், சரி செய்யறதுக்கு இதை செய்ய போகிறோங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. பிரிக்ஸ் கரன்சியை இப்போதைக்கு கொண்டு வர ஐடியா இல்லைங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணிட்டாரு இந்த ப்ரெஸ் மீட்லேயே. அப்புறம் யூரோப்பியன் எக்கனாமி ட்ராப் ஆனப்போ இந்தியன் எக்கனாமி துள்ளி கூட ட்ராப் ஆகலைங்க, இதுவே இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுக்கப்புறம் கொஞ்சம் அமெரிக்காவையும் உள்ளே இழுத்துருக்காருங்க. என்னென்னா யூஎஸ்ஏ ரஷ்யாட்டிருந்து நியூக்ளியர் ஃபியூயல், அதாவது அவங்களோட ஓன் நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு வாங்குறப்போ இந்தியாவுக்கு மட்டும் ஏன் அதுக்கான உரிமை இல்லை, அவங்களும் வாங்கலாமே, இது ஓப்பன் சோர்ஸ் தானே அப்படிங்கிற மாதிரி அங்கே குறிப்பிட்டிருக்கிறாரு. நேட்டோ ரஷ்யாவுக்கும் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய த்ரெட்டன்னே சொல்லியிருக்காரு. அண்ட் உக்ரைன் நேட்டோ கூட ஜாயிண்ட் ஆகாமல் இருந்திருந்தால், சப்போஸ் அவங்க எங்கள் கூடயும் சேராமல் நேட்டோலையும் சேராமல் நியூட்ரலாக இருந்திருந்தால் நாங்களே அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணியிருப்போம். ரஷ்யா உக்ரைன் கான்ஃப்ளிக்ட் ஸ்டார்ட் ஆனதே அவங்க நேட்டோவில் ஜாயிண்ட் ஆனனால தான் அப்படிங்கிறது இந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நம்ம யூஎஸ்ஏ அதிபர் ட்ரம்ப் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் வார நிறுத்தறதுக்கு ரொம்ப போராடுறாரே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு புட்டின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் உண்மையிலேயே போராடுறாரு தான். அதாவது நிறைய உயிர்கள் இறக்குது, ஸோ இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் தவிர்ப்போன்னு சொல்லி உண்மையிலேயே நிறைய போராடுறாரு. பட் ஆனால் இதுக்கு பின்னாடி எக்கனாமிக்கல் அண்ட் பொலிட்டிக்கல் ரீசன் பெரிய லெவலில் இருக்குது அப்படிங்கிறதையும் அங்கே குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது வெஸ்டர்ன் மீடியாஸ் ஃபுல்லாக ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் வந்து அந்த ஓல்டு சோவியத் யூனியன் இருக்குது பார்த்தீங்களா, ஹிட்லர் இருந்தப்போலாம் இருந்த சோவியத் யூனியன், அதை கொண்டு வர ட்ரை பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் பரப்பிட்டுருக்குறாங்க. பட் அதை வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம், கேட்க ரெடியாக இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இவங்க நான் பேசுகிறத கூட காது கொடுத்து கேட்க ரெடியாக இல்லாத மீடியா, இவங்களுக்கு நான் என்னென்னு போய் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் காசா பற்றி பேசியிருக்காருங்க. என்னென்னா காசா ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ராப்ளம், அங்கே பாலஸ்தீனிய மக்கள் தான் வாழணும், அவங்க தான் அதை ஆளணும், நான் எப்போவும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸில் ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு கொஷின் ஒன்று கேட்டிருக்கிறாங்க. அது என்ன, ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் சைனா அதிபர் ஜீசிங் அவர்களும் பேசின சம் மைக் ஆடியோ லீக் ஆனதாக வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அதில் என்னென்னா, ஆர்கன் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் 150 வருஷத்துக்கு உயிரோடு இருக்கலாம், ஸோ அதை பற்றி பேசினார் அப்படிங்கிற மாதிரி ஆடியோ லீக் ஆனதாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இப்போ இருக்க டெக்னாலஜி வச்சு நம்ம லைஃப் ஸ்பேனை அதிகப்படுத்த முடியும், அந்தளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. பட் இம்மார்டாலிட்டி, அதாவது அழிவில்லா வாழ்வு அப்படிங்கிறது கிடையாது. அது கடவுள் ஒருத்தர்னால மட்டும்தான் முடியும். கடவுள் மட்டும்தான் எட்டர்னல், அவர் மட்டும்தான் அழிவில்லாமல் இருக்க முடியும். நமக்கு எப்போவுமே அழிவு உண்டு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு இந்த ப்ரெஸ் மீட்டை முடிச்சிருக்காரு. ஓகே மக்களே, ஸோ இன்னும் அடுத்து இந்த இன்டர்நேஷ்னல் அப்டேட்ஸ் இது எல்லாமே ஃபர்தராக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.